என் காலாச்சும் கருப்பா இருக்கு, அதெல்லாம் தூக்க சொல்லுவே.
ம் என்ன?
அஞ்சாலு குழுதால சோறை போட்டு குண்டுன்னு மாட்டியா இருக்கேன்.
சி.
ஆமா அப்படி இருக்கு. ஏன்னா பூரா பான் கேக்கு.
ஆ ஆ
என் காலழக பார்த்து புட்டு நம்ம கோவில் பூசாரிக்கு என்னைய கேட்டாங்க.
ஆ ஆயாத்தோ.
வந்திருக்காரா?
ஆ
ஏன்னா அவருக்கு வாக்கப்பட மாட்டோம்ட்டேன்.
ஐயா அதான்.
இருப்பா, என்ன சொன்னாலும் அடிப்ப கிடுமுட்டி கிடுமுட்டின்னு. ஆமா, நான் ஏன் தெரியுமா அவருக்கு வாக்கப்பட மாட்டோம்ட்டேன்?
ஏன் ஏன்
அவருக்கு வாக்கப்பட்டா வாழை பழம் அரை முடி தேங்காய் பொங்கச்சோறு எல்லாம் எல்லாம் ஓசியில் கிடைக்கும்.
ஏன் நல்லா திங்கலாம்ப்பா. ம்
என்னைக்கு சாமி கும்பிட பேச ஆரம்பிக்கிறாங்களோ அன்னையிலேருந்து மனுஷன் வீட்டுக்கு வர மாட்டார், துண்டை வரிச்சு கோயிலே படுத்துக்கிறாரு.
ஏன்?
புருஷன் விட்டு இருக்க முடியுமா?
ஆ ஏ
நீங்க தெரிவிங்க 4000 ரூபாய் சம்பளம் ரிங்கு ரிங்குன்னு. அதனால நான் அவர் மாட்டோம்ட்டேன்.
ஆ
நான் மாட்டோம்னு சொன்னது நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டுப்பா, முத்தாரி போச்சு, நிப்பாட்டு. நான் இது என்னடா புர்ரு புருன்னுது. நான் மாட்டோம்னு சொன்னதுக்கு
சரி.
இந்த 20 கிலோமீட்டருக்கு 4 மணிக்கெல்லாம் வண்டி எடுத்து ரிங்கு ரிங்குன்னு ஓட்டி வந்த நம்ம டிரைவருக்கு என்னைய கேட்டாங்க.
ஆ யா ஆமா.
நல்ல மனுஷன். ஏன்னா டிரைவருக்கு வாக்கப்பட மாட்டேன்.
ஏன்?
ஏன் அஞ்சாவது புருஷன் டிரைவர் தான்.
ஆ ஆ
வீட்டுக்குள்ள படுத்திருந்தேன். சண்டால வண்டி ஓட்டுற நாவத்துல என் மசத்தை பிடிச்சிக்கிட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் டாப்புன்னு மசர் அந்த வச்சு 8 கேர்ப்புன்னு கடை வாங்கி குத்திருக்கேன்.
ஐயோ.
அதனால அவரை மாட்டம்ட்டேன்.
ஆ
நான் மாட்டம்னு சொன்னேன். ஆனா நீ சத்தியமா பொம்பளை அடைக்காம அலையிறேன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஏண்டா ஒரு ஆம்பளை தொப்புளுக்கே இப்படி கும் கொடுத்து வாசிக்கிறானே, அப்ப இந்த பிள்ளையெல்லாம் போச்சுன்னா என்ன கொடுப்பாப்புல?
சே, அவங்க ஒழுங்கா தான் வாசிப்பா. நீ வந்து நில்லு.
நேந்தர பல சிப்ஸா கொடுப்ப. ஆமா, அதனால அவர் மாட்டம்ட்டேன்.
சரி.
நான் மாட்டம்னு சொன்னதுக்கு
ஆ
மைச்சட்டுக்காரு மச்சானுக்கு என்னைய கேட்டா.
சூப்பர் ஆளு.
ஆறு அவரெல்லாம் 3 மணி நேரத்தில் அவுத்து கையில் எடுத்துட்டு கிளம்பிடுவாரு.
இந்தா வெள்ளை சட்டை. ஆ ஏய், இவங்களும் சூப்பரான ஆடியோ தான்.
அப்போ நீங்க எப்படி ஒரு வாரமா போடுவீங்கன்னு நினைக்கிறேன். எப்போ? ஆமா, தாமரை சுருங்கி போயிருக்குல்ல, ரொம்ப வாடிடுச்சு மூஞ்சி. ஒரு வாரம் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு வாரம் போடுறீங்க. ஏன்னா யாருக்கு வேண்டாலும் வாக்கப்படலாம், அந்த மைச்சட்டுக்காருக்கு வாக்கப்பட மாட்டோம்ட்டே.
ஏய் ஏன் அதிக காசு அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க தெரியுமா?
யாராவது புருஷன் மைச்சட்டுக்காரன்
எத்தனை புருஷன் உனக்கு? சி கர்மா.
6 புருஷத்தா வாரத்துக்கு 6 நாள்ல.
ஐயோ ஐயே.
ஏ ஞாயிற்றுக்கிழமை லீவ் விடுறாங்கல்ல, உனக்கு மட்டும் காலேஜ் லீவ் விடுறாங்க.
7 நாள். ஐயா
ஏன் கச்சேரிக்கு போண்டா?
காலேஜா?
ஸ்கூலு தான் போறியா?
டேய் காலேஜ் தான்ப்பா.
நீ எல்லாம் 12வது படிக்கிற, குடிச்ச பால் கொமட்டில் நிற்கிது, நீ எல்லாம் சவுடால் பேசுற.
ஏ என்ன?
அதெல்லாம் விட மாட்டேன். நீ எல்லாம் ரொம்ப சவுடால். இதில் வேற பப்புன் திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக கார் அனுப்புனாதே வருவேன். அதுக்காண்டி அவர் மதுரையிலேருந்து வெக்கம் இல்லாமல் டீசல் போடாமல் கூட வண்டி எடுத்து வந்திருக்கிய, வரலாமா? டீசல் போட்டுருக்காரு, போடும்போது போட்டுறேன், ஏற்றி போயிருங்க, நல்லா இருப்பீங்க. எப்படிலாம் ஐஸ் வைக்க வேண்டியதாக இருக்கு.
ஆமா.
ஏன்னா மைச்சருக்காருக்கு வாக்கப்பட மாட்டேன் தெரியுமா? ஃபர்ஸ்ட் நைட் ரூமில் என்னென்ன வச்சிருப்பாங்க?
என்னென்ன வச்சிருப்பாங்க? பால், பழம், அப்புறம் என்ன வச்சிருப்பாங்க எனக்கு தெரியாது.
கல்யாணம் யாருக்கு முடியல? உனக்கு முடிஞ்சிருக்கா? வாத்தா வேமா வாங்கத்தா. என்ன இன்னைக்கு எப்படி நாடகம் தான் நடத்தணும் போல. நாடகம் யார் யாருக்கு பிடிக்கும்? அப்போ லாஸ்ட்ல நாடகம் போட்டுவான். கண்டிப்பாக நாடகம் போட்டு தான் போவேன், நீ கவலைப்படாதீங்க.
ஆமா, சிவராத்திரி ரவராத்திரி என்ன?
ஆமாம். ஏய் ஆனால் உனக்கெல்லாம் கொஞ்சம் சிமெண்ட் முட்டை பெருசாக இருந்துச்சு, என்னைய மாட்டிய பிடிக்க முடியாது. வா. ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல என்னென்ன வச்சிருப்பாங்க?
என்னடி வச்சிருப்பாங்க?
ஆ
பால், பழம், ஸ்வீட்டு, பூவு அதான் வச்சிருப்பாங்க.
ஆ அப்புறம் உன்னைய மாட்டி ஒரு பொம்பளை
ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணி தானே வச்சிருப்பாங்க.
பூரா வெக்கப்பட்டு தானே போங்க.
அப்புறம் என்னடி போவாங்க?
நீ எல்லாம் இழுச்சுக்கிட்டு போயிருப்ப ஃபர்ஸ்ட் நைட்.
அப்படியே கேள்வி. ஏய் என்னடி சொல்ற?
ஆமா, இதெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஆ ஆமா.
ஏன் புருஷன் என்னன்னு தெரியுமா?